இளைஞ்சின்னு சொன்னா வாங்கினேன். எனக்கு உனக்கு இளைஞ்சியாடா தம்பி? உனக்கு வாஞ்சி நகர் தானடா? ஆ பாத்தியாடா? என்னடா
நீங்க இளைஞர்.
கால் விட்டு வரலாம். நேரங்கள் வேஸ்டாகுது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சொல்லணும்ல. போகாத ஆஸ்பத்திரியெல்லாம் போய் பார்த்து இப்ப நோய் இருக்கு, இது மாந்திரிகத்தால் ஆன பிரச்சனை தான் ஒரு முடிவுக்கு வந்துட்டியா நீ? உண்மையா? அதனால கருப்பசாமி இதை தீர்த்து எனக்கு தெளிவு பண்ணி கொடுத்துரு, எனக்கு மருத்துவம் இல்லாம சாமி தான் குணமாக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கால் வந்துட்டு வா. அந்த முடிவு அப்ப நம்ம தானே பார்க்க முடியும், வேற யாரும் பார்க்க வாட்டர் டீச்சரா பேர் என்ன சொல்ல முடியும்? வரலாம். இந்தாப்பா, ஜெயிச்சு தரேன், காப்பாற்றி தரேன். அடுத்த வாரம் என்ன வந்து பார்க்கலாம்.
கவர் வாங்கிக்கோங்க.
கருப்பசாமி ஓசூர்,
ஓசூர், ஓசூர் யார் இருக்கீங்க வாங்க. சாமியை பார்த்து நில்லுங்க.
ஓசூர் பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கா. என் மகனுக்கு கையில பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்து தாங்க கருப்பசாமி கேட்டு வந்தா யாரு? கால் வந்துடலாம்.
மத்தவங்க போய் உட்காருங்க.
மற்றவங்க போய் உட்காருங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டாப்பா. வரலாம். உன் மகனை ஆரோக்கியமாக்கிட்டேன். இன்னொரு இருபது நாள்ல தெளிவாக்கி மெடிக்கல் பிட்லாம் கரெக்ட் கொடுத்து வெளிநாட்டுக்கு போக வச்சா போதும்ல. உன் கடனை தீர்த்தாரேன், தொழிலை புனிதமா ஆரம்பிச்சு தந்துடுறேன். வேற என்ன வேணும் உனக்கு? ஆரம்பிச்சு தந்துடுறதுன்னு சொல்லிட்டேன். இந்த பணத்தை வச்சுக்கா, ஆரம்பிச்சுக்கா. அவளை கூட்டு வந்து நோயை தீர்த்துக்கலாம். வெற்றி உண்டு மகனே, செல்வாக்கா இருப்பேன். அமெரிக்காவுக்கு எனக்கு வழி கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு?
மத்தவங்க போய் உட்காருங்க.
மற்றவங்கெல்லாம் போய் உட்காருங்க.
மத்தவங்க போய் உட்காரலாம்.
அச்சா ஹே.
ஐயா அங்க வந்துருச்சு, நீங்க அங்க போய்.
இன்னும் பதினாலு நாட்கள்ல உனக்கு நீ நினைக்கிற இடத்துல இருந்து ஆஃபர் வந்துடும். அவங்க எல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. உன்னுடைய எல்லா சப்ஜெக்டையும் அப்சர்வேஷன் பண்ணிட்டாங்க. ஆர்டர் மட்டும் நான் போட்டு தந்ததை ஜெயிச்சுக்கா. வெற்றி. மனைவி இருக்க இடத்துக்கு வாங்கி தரேன், ஜெயிச்சுக்கலாம். கருப்பசாமி ஆமா, மங்களூர்.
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 கூட்டா தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா.
பாபா அந்த சாமி
என்ன செய்யுது இந்த பிள்ளைக்கு? எவ்வளவு நாளா நடக்கலப்பா? வா, பக்கத்துல வா, தூக்கி நிறுத்துப்பா.
நீங்க
வாடா பேரா, நிறுத்துடா. காலை எடுத்து விடுங்க. முடக்குவாதம். இந்த வாதத்துக்கு மருந்து இருக்கு, குணமாயிரும். ஆறு மாதத்துல சரியாயிரும். மருத்துவத்தை பார், கூட வந்து காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு. தூக்கிட்டு போகலாம். இந்தாப்பா, ஜெயிக்கலாம்.
புரியுங்க.
பக்கத்துல வரலாம்,
ஆ வாங்க.
பக்கத்துல வா. இதான் பக்கமா?
ஆ சத்தம்
ஐ சொல்லி பாரு. இந்த மகனை நடக்க வைக்க ஆளாத, போயிட்டு வரலாம். கருப்பசாமி அதே புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை
புதுக்கோட்டை வாங்க.
ரெண்டு பேரும் கண்ண முடிக்காத, ரெண்டு பேரும் ஒண்ணு போல கண்ண முடுங்க. சரி, இனிமேல் உங்களுக்குள்ள பிரச்சனை இல்லாம பிரிவுல நடந்திருந்தா போதும்ல. வாக்குவாதத்தை குறைச்சு தரேன், வழி ஒன்றாக்கி தரேன். யாராலையும் இடைஞ்சல் வராது. உன் புருஷன் உனக்கு தான். ஜெயிச்சு தரேன்.
எனக்கு பப்ளி வேணும்.
வழிவகுத்து தரேன். கோவில் ஒரு பொருள் தரேன், கொண்டு போ.
அது பக்கத்துல.
கருப்பசாமி, சென்னை மாநகர்,
சென்னை.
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 சென்னையெல்லாம் வாங்க. சென்னை.
மூன்று சக்கர வண்டி வைத்திருப்பவன் யார்? ஆட்டோ வச்சிருக்கியா? இரு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்ப இந்த ஆட்டோ வச்சு ஓட்டும் பொழுது கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் இருக்குடா. அதனால கருப்பசாமி, நான் ஒரு தொழில் நடத்துறேன். அதனால உனக்கும் எனக்கு மட்டும் தெரிஞ்சதாக இருக்கணும். அதை எனக்கு நல்லா நடத்தி பல லட்சங்கள் சம்பாத்தியம் பண்ணி என்னை காப்பாத்திரியான்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா? கால் தான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். போ.
பிடிச்சி பிச்சு கொடுத்துரு, கசக்கி கொடுக்காத. பிச்சு கொடுத்துரு, கசக்கி கொடுக்காத. புரியுதுன்னு நினைக்க. பிச்சு கையில கொடுத்துருடா, கசக்கி கொடுக்காதடா, வச்சுக்காடா. இந்தா லட்ச லட்சமா சம்பாத்தியம் பண்ணிக்கா, அசத்திக்கா, ஓடிக்கா, பாடிக்கா, சாடிக்கா. கருப்பசாமி, அதே சென்னை மாநகர்.
சென்னை சென்னை எல்லாம் வந்துருங்க.
என் பொம்பளை பிள்ளைய பத்தி எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? கால் வந்துட்டு சில பேரை
மத்தவங்க வெயிட் பண்ணலாம்.
இன்னொரு கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க.
உன் பிள்ளைகளுடைய மனதை பக்குவப்படுத்தி நீ நினைக்கிற கல்வியில சாட்டி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? அவளுடைய சைக்காலஜி எஃபெக்டை குறைச்சிருந்தேன், உனக்கு கட்டுப்பட வைக்க. கால் வந்துட்டோம்.
ஐயா பாதையில உட்கார வைக்க அதுல.
இந்த கனியை வீட்டுல வச்சு சாமி கும்பிட்டுக்கா. இந்த கனியை அறுத்து பிடிச்சி சாறு பிடிச்சி உன் மகளுக்கு கொடு. மேல தேய்ச்சி குளிக்க சொல்லி ரெண்டு நாள் சரியாயிருவா, வெற்றி அடைவா. கூட இருந்து காப்பாத்துறேன். போயிட்டு வா. விருதுநகர் வந்தாச்சா?
வாங்க வாங்க வாங்க.
கருப்பசாமி, நான் இருக்கிறதுல ஒருத்தன் கடை வச்சுக்கிட்டு இடைஞ்சல் பண்ணுதான். யாரப்பாதே?
மத்தவங்க போய் மத்தவங்க அப்படியே போய் இடத்துல உட்காருங்க.
கால் வந்துட்டோம்.
மத்தவங்க அப்படியே எந்திரிச்ச இடத்துல போய் உட்காருங்க.
நீ நடத்துகிற தொழிலுக்கு ஒருத்தன் போட்டியா வந்து ஒரு இடத்தை பிடிச்சி உன்னை இப்ப தொழில் நடத்த விடாம இடத்தை கிளப்பணும்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கான். கால் வந்துட்டோம். அதனால இது மாந்திரிகத்தால் எதுவும் செய்வானா, அவன் எந்திப்பானா, அல்லது நான் வேற இடத்தை பார்க்கவாங்கிற ஒரு மனக்குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்கிறான். உங்களுக்கு வேற இடம் தான் செட் ஆகும், இந்த இடம் நல்லா ஆகாதுன்னு முடிவாயிடுது. அதனால இந்த இடத்துல இருந்தா உங்களுக்கு பிரச்சனை வரும்னு கட்டளை இருக்குப்பா. இடத்த மாத்தி தரேன், பணத்தை பெருக்கி தரேன். வேற என்னடா வேணும்? அந்த கடனுக்கு பணம் எடுத்துட்டேன், புடிச்சுக்கோ, ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கு. மூணு முறை என்ன பார்க்கணும், நல்லா இருக்கும், காப்பாத்தி தரேன். அதே விருதுநகர் எல்லை, விருதுநகர்
விருதுநகர் விருதுநகர் வாங்க.
என் பிள்ளையுடைய ஆரோக்கியத்தை சரியாக்கி தரணும்னு கேட்டது யாரு?
மத்தவங்க போய் உட்காருங்க. மத்தவங்க அப்படியே போய் உட்கார்ந்துக்கோங்க.
உட்கார். உன் கட்டுமலைக்கு போற உன் வீட்டுக்குள்ள மாரியம்மன் அம்மன் வாரா. சுமார் ரெண்டே கால் ஆண்டுகளாக நோயும் பிணியும் காட்டி உன் பிள்ளைய வாட்டி வதைக்கி மருத்துவமா எதுவும் கோளாறு காட்டியா இருக்குமா அல்லது நோயா, என்ன பிரச்சனை, இதுக்கு தீர்வு வேணும்னு கேட்க வந்திருக்கிறான். கால் வந்துட்டு
அம்மா உட்காருங்கம்மா. சத்தம் போடாம. அம்மா அமைதியா இருங்க.
பேசாம இருங்க.
பக்கத்துல வரலாம். வேற என்ன வேணும்?
உனக்கு ஜெயிச்சு தந்தா போதுங்களா? இருந்து என்ன பார்த்துக்கோ, ஆத்திரப்படுறாங்க. அப்படி இந்தா உங்களுக்குள்ளேயும் மனக்குழப்பம் வரக்கூடாது. என்கிட்ட ஆத்தா வந்து சொல்லுதா நீ சொல்லிடக்கூடாது, என்கிட்ட காவல் தெய்வம் வந்து சொல்லுதுன்னு நீ சொல்லிடக்கூடாது, நான் பூஜை ஆக்குறேன் என் ஞானத்துல தெரியுதுன்னு நீ சொல்லிடக்கூடாது. இப்படி உங்களுக்குள்ளே போராட்டம் வந்துடக்கூடாது. அதனால ஒரு நிலைப்பட்டு ஒருவனை நிர்ணயிப்போம், வெற்றி அடைய வைப்போம். வா பக்கத்துல வாடா, வா பக்கத்துல. சினிமா துறையில் தொடர்புடையவன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தா கண்ணாடியை கலத்த சொல்லிடுது. உன் எல்லைக்குள்ள எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் உன் குடும்பத்துக்குள்ள இருக்கலாம். செந்தூரிலிருந்து முருகனுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக வருது. இப்போ குடும்பத்துக்குள்ள சில கோடிகள் கடன்பட்டு சொத்துக்கள்லாம் லாக்காகி மனவேதனைப்பட்டு இருக்கியா? பார்த்தோமா? அந்த சொத்துக்கள் மீளவும் செய்யணும், இந்த கடன்களும் தீர்க்கணும். என் பிள்ளைங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை இதே தொழிலை பார்த்து தொழில முன்னேறி கடன் அடைப்பாங்களா அல்லது வேற வழியில தான் கிடைக்குமா? இந்த தொழில அவங்க இருக்கவா வேண்டாமா? நான் சொன்னா கேட்பாங்களா? இப்படிப்பட்ட மூன்று கேள்விகளை என்கிட்ட நீ கேட்க வந்திருக்கியா? பார்த்தோமா இல்லையா? அவங்க உன் சொல்ல கேட்க மாட்டாங்க என்பது முதல் உத்தரவு. அவங்க பார்க்கிற தொழிலையே நான் லாபத்தை எடுத்து கடத்தை தீர்த்து தந்துடுறேன். இரண்டு ஆண்டுகளுக்குள் உன் கோடிக்கணக்கான கடன் தீரும். காலம் சொல்லலாம். அதே போல வீட்டுல மனைவியினுடைய தெளிவாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? சத்தியமா இல்ல, கூட இருந்து காப்பாத்துறேன். நானே என் பேரை போட்டு பணம் எடுக்க வைக்கேன். அவன் வந்து கேட்கும்பொழுது ஒரு பேரனை தரேன், முருகானு பேர் வை, வெற்றி உண்டு. கல்விச்சாலையில் பணிபுரிபவர் யாரு? மகனுடைய கல்யாணம் வெளிநாடு சம்பந்தமா கேட்டு வந்தவர். காரணம் சொல்லலாம்.
ஐயா இங்க இடம் விடுங்க.
வரக்கூடிய செப்டம்பருக்குள்ள உனக்கு வெளிநாட்டுல வேலையை ப்ராஜெக்ட் பண்ணி சரியாக உன்னை அனுப்பி வச்சா போதும்ல. அதுல இருந்து ஓராண்டுக்குள்ள திருமண வாழ்க்கையை ஆக்கி உங்களுடைய மனக்கவலையை தீர்த்து தந்துடுறேன். வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு. கூப்பிடு கருத்தாமிய.
புளியரை வழிகாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்த மகனே, வேலையும் கிடக்கு, வெற்றி திருமணமும் கிடக்கு.
அதே பாளையங்கோட்டை கல்விச்சாலை பணி மாங்கல்ய பிரச்சனைக்கு குழப்பமெல்லாம் போயிடுது. ஸ்கூல்ல உன் மேல இருக்கக்கூடிய ஒரு புள்ளியை வெளியே தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? அதை முடிச்சு தாரேன். அதுக்கு வரக்கூடிய சூரியனார் வேலை அப்படின்னு ஒரு நேரம் இருக்கு. அது எப்ப இருக்குன்னு தெரியுமா? கால் சொல்றேன். ஆவணி மாதம் ஆறாம் தேதி ஒண்ணுல இருந்து ஆறாம் தேதி வரை சூரியனார் வேலை. அந்த சூரியனார் வேலையில தந்தைக்கு செய்ய வேண்டிய நமஸ்காரங்களை செய்யணும். அது எங்க போய் செய்யணும்? பாவநாசம் செய்யணும். மூன்று பேர் பாவநாசத்துக்கு போய் நதியில் மூழ்கி சிவனுக்கு அர்ச்சனை செய்து தீபங்கள் ஒன்பது ஏற்றி வணங்கி வரணும். ஐப்பசி மாதத்துக்கு உட்பட கல்யாணத்தை நடத்தி செம்மையாக்கி தாரேன். மாப்பிள்ளை கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருக்கும். ஆறாம் தேதிக்குள்ள ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் புண்ணியம் கிடைக்கும். கருப்பசாமி ஆமா ஆமா அப்படியா கேட்டு பாக்குறேன். யார் வந்திருக்கா? TENKASI. கடன் பட்டத்தை பத்தி வருத்தப்பட்டு வந்தது யாரு? உன் கட்டுமனை ஆகிய வீட்டுக்கு எல்லையில போய் பார்த்தேன். எடைப்பட்ட பக்கத்துல எடப்புறத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதே மாதிரி நான் கருப்பசாமி அந்த எல்லையில இருப்பேன். புரியுதா? இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள இரண்டரை ஆண்டுகள் வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் மன வருத்தமும் கஷ்டமும் இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாத குறை இருக்கு, கடன்களால துன்பம் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? கால் வா வா வா. வேற என்ன வேணும் உனக்கு? இந்த ஆண்டுல அவனுக்கு அந்த வெற்றியை தாரேன், வீடு வாசலை உருவாக்கி தாரேன். போயிட்டு வா. கருப்பசாமி ஊத்துமலை.
ஊத்துமலை.
மனைவியினுடைய ஆரோக்கியம் சரியில்லாதது யாரு? மனைவி ஆரோக்கியம் சரியில்லாதது யாரு? ரெண்டு பேருக்குமே பொண்டாட்டி ஆரோக்கியம் குறைவு இருக்கா? சரியா சொல்லுங்க. கை கால் உடல் வலியா இருக்கு, வயிற்றுல பிணியா இருக்கு. உங்க வீட்டம்மா நீங்க உட்கார்ந்தா நீங்க போகலாம். வேற என்ன வேணும்? கண்ண முழுக்க யார் வரான்னு பார்க்கட்டும். உன் எல்லை கூட நான் கருப்பசாமி வரப்பா. அதே போல இரண்டரை ஆண்டு காலங்கள் வீட்டுல கடன்களும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. உடல்நிலை கோளாறால குழப்பம், ஒருத்தருக்கும் உங்களுக்கும் மன வேறுபாடும் போராட்டம் நடக்கு. வாஸ்தவமா? கால் ஒன்று வரலாம். அப்படியா? சரி. இப்போதைக்கு ஒரு இடத்துல பணம் எதிர்பார்ப்பு, அதை வாங்கி தந்தா சரியாயிருவீங்க. கொண்டு வந்து கொடுக்குறேன், ஜெயிக்கலாம், வெற்றி உண்டு. முப்பத்தஞ்சு நாள் டைம் இருக்கு, ஜெயிப்போம்.